நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். மருந்துகளின் அவசிய தன்மையுடன் தங்களுக்கு வழங்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய கொள்கை அடிப்படையிலேயே முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ராம்புக்வெல்ல சமர்ப்பித்த மருந்து இறக்குமதிக்கான அமைச்சரவை யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்ச்சைக்குரிய மருந்து கொள்வனவு தொடர்பில் முந்தைய அரசாங்கத்தின் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அனுமதி வழங்கியமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே தாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் இது தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல பொய்யான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மண்ணுக்காக உயிர் தந்த கொடையாளர்களை நினைவு கூறும் வாரம் இடம்பெற்று வரும் நிலையில் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வொன்று நேற்றைய தினம் மானிப்பாயில் இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் மேற்கு திருவள்ளுவர் சன சமூக நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணிக்கு இடம்பெற்ற நிகழ்வில் பெற்றோர்கள் உரித்துடையோர் மதிப்பளிக்கப்பட்டனர். ஆரம்பத்தில் இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. பின்னர் உயிர் தியாகம் செய்தவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் மாவீரர்களின் பெற்றோருக்கு மதிப்பளிக்கப்பட்டு நினைவு சின்னமாக தென்னங்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த மாவீரர் தியாகத்தை நினைவு கூர்கிற இந்த வாரத்திலே இப்போது ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரையும் நினைவு கூர்ந்து.
சீரற்ற காலநிலை காரணமாக பதினேழு மாவட்டங்களில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி இரண்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. ஏழு பேர் காணவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். மூவாயிரத்து நூற்றி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஏழு நபர்கள் தற்போது நூற்றி நான்கு நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு பகுதியில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக இன்று காலை மட்டக்களப்பு புகையிரத பாதையில் புகையிரத சேவைகள் தடைப்பட்டுள்ளன. வெள்ளம் காரணமாக மட்டக்களப்பு ரயில் பாதையின் ரயில் சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி பள்ளத்தாக்கு தொடருந்து பாதையின் ரயில் சேவைகளும் இன்று தடைப்பட்டுள்ளன. அவிசாவளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த புகையிரதத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த இடையூறு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை பாராட்டியுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜியோஜிவா கூட்டு முயற்சியே வெற்றிக்கான காரணம் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த முயற்சிகளின் வெற்றிக்கு சர்வதேச நிதி அமைப்புகளின் ஆதரவும் கடன் பேண்தகு தன்மைக்கு இசைவான கடன் பரிமாற்றத்தில் கடன் பத்திரதாரர்களின் பங்களிப்பும் அவசியமான விடயங்கள் என அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடன் பத்திரதாரர்களின் தற்காலிக குழுவின் வழிநடத்தல் குழுவுடனும் இலங்கையின் உள்நாட்டு கூட்டமைப்பு ஆகியவற்றுடன் இலங்கை அரசாங்கம் செய்து கொண்ட உடன்படிக்கைகள் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிப்பதாக காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக வவுனியா ஏனையின் வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. வவுனியா, நொச்சிமோட்டை மற்றும் சாந்தசோழி ஆகிய பகுதிகளில் ஏனையின் பிரதான வீதியின் ஊடாக அதிகளவான வெள்ள நீர் வழிந்தோடுவதனால் கனரக வாகனங்கள் தவிர்ந்த ஏனைய வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொள்ள முடியாமல் வீதியோரம் தரித்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் சாதகமான விதத்தில் இடம்பெறுவதாக தெரிவித்துள்ள கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை எஞ்சியுள்ள பணிகள் விரைவில் முடிவடையும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
சிஐடியினர் முன்னெடுக்கும் விசாரணைகளில் சில சாதக தன்மைகளை அவதானித்துள்ளதாக கத்தோலிக்க ஆயர் பேரவையின் பேச்சாளர் ஜூட் கிரீசாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ராஜபக்ச விக்ரமசிங்க அரசாங்கங்கள் அலட்சியம் செய்த சில விடயங்கள் குறித்து சிஐடியினர் தற்போது கவனம் செலுத்துகின்றனர் என தெரிவித்துள்ள அவர், உதாரணத்திற்கு சேனல் போர் ஆவணப்படத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட தனிநபர்களை தற்போது விசாரணைக்கு அழைக்கின்றனர், அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்கின்றனர் என தெரிவித்துள்ளார். கனமழை காரணமாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கைவேலி சுண்ணாம்புச்சூளை வீதி நீரில் மூழ்கியுள்ளதால் அவ்வீதியை பயன்படுத்தும் மக்கள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் இப்பகுதிக்கு சென்ற வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். அந்த வகையில் சுமார் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் தூரமான சுண்ணாம்புச்சூளை வீதியானது நீண்ட காலமாக சீரின்றி காணப்படுவதாக அப்பகுதி மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. களனிகங்கை மற்றும் கலாஉயா தாழ்நில பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கலாஉயா படுகையின் மேல் மற்றும் மத்திய பகுதிகளில் சில பகுதிகளில் கணிசமான மழை பெய்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கன அடி நீர் திறந்து விடப்படுவதாகவும் தற்போதைய நீர்த்தேக்கத்தின் கொள்ளளவு தொன்னூறு எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவுவதால் நாட்டின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு மண் சரிவும் ஏற்பட்டு வருகின்றது. அதன்படி பூண்டுலோயா நுவரெலியா பிரதான வீதியின் டன்சினன் பகுதியில் பாரிய மண்வேடு சரிந்துள்ளதால் பாதையினூடான போக்குவரத்து தற்போது தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வீதியினுடனான போக்குவரத்தை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் தொடர்ந்து கடும் மழையுடன் தாழ்நிலை பிரதேசங்களில் ஆண்டி வாழும் மக்கள் வெள்ள நீரில் மூழ்கியதால் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக மழையுடன் கடும் குளிரும் நிலவுகின்றதால் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் நுவரெலியா மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பம்பரகலை தோட்டத்தில் பெருந்தோட்டங்களுக்கு வேலை செல்லும் தொழிலாளர்கள் தொழிலிற்கு செல்லும் வீதிகளில் நீர் நிரம்பி செல்வதனால் நடந்து செல்ல முடியாமல் தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
பதுளை பேருந்து தரிப்பிடத்துக்கு அருகாமையில் உள்ள வடிகானில் இருந்து இன்று காலை பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் பதுளை நகரைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய யாசக பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணின் மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் குறித்த மரணம் தொடர்பில் பதுளை நீதவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் பிரேத பரிசோதனை நடத்தப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளை போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் வசந்த ஹந்தே வத்தவின் பணிப்புரையின் பேரில் பதுளை தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டில் சீரற்ற வானிலை நிலவி வருவதால் தொடர்ச்சியாக ஏற்படும் இயற்கை அனர்த்தங்கள், இடர்பாடுகள் தொடர்பில் அறிவிக்க தமிழ் பேசும் மக்களுக்கென பிரத்யேகமாக அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ் பேசும் மக்களுக்காக ஒன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அனர்த்தம் தொடர்பில் அறிவிக்க முடியும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் பத்து மாவட்டங்களுக்கு இன்றிரவு பத்து மணி வரை மண் சரிவு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதன்படி கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு அம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மாவட்டங்களில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.